வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துருக்கிறது Innocent Tamizha YouTube channel. இந்த வீடியோ Haricars லேருந்து இன்னையோட Haricars இல் மூணாவது வண்டி Sold Out ஆகுதுங்க. மூணாவது வண்டி பார்த்தீங்கன்னா Tata Sumo ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வந்து போட்டிருந்தோம். எஃப்சி பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ரெண்டு டயருமே நியூ டயரு. வண்டி பாடியில் டிங்கர் ஒர்க்கு எதுவுமே இல்லாமல் சுத்தமான வண்டி, தெளிவான வண்டி சொல்லி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். வண்டி வந்து நல்ல அட்டகாசமான கண்டிஷனில் இருந்து வண்டி பார்த்தீங்கன்னா அரக்கோணத்துலேருந்து வந்தாங்க கஸ்டமர். அரக்கோணத்துலேருந்து வந்தாங்க. வண்டி எல்லாமே பக்காவாக செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு வண்டி வந்து ரேட் பேசி கம்மி பண்ணி எடுத்துட்டாங்க. நம்ம போட்டது ஒரு ரேட்டு, கொடுத்தது ஒரு ரேட்டு. தெளிவான வண்டிங்க, தெளிவான வண்டி Sold Out ஆயிடுச்சு. இன்னொரு பார்த்தீங்கன்னா மூணாவது வண்டி Sold Out ஆகுது. டாடா இண்டிகா ரெண்டு Sold Out ஆகிருக்கு. அதுக்கு அடுத்தது Tata Sumo இருக்குது. அடுத்தது டவேரா வந்து பேசிட்டு இருக்காங்க, அதுவும் வந்து Sold Out ஆக போகுது. என்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி லாங்லேருந்து வரீங்கன்னா தயவு செஞ்சு கால் கால் பண்ணிவிட்டு கேட்டுட்டு வாங்க. ஏன்னா இப்போவே மூணு வண்டி Sold Out ஆயிடுச்சு. அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ மட்டும்தான் இருக்குது. அது இல்லாமல் ஒரு பதினஞ்சு வண்டி இருக்குது. அந்த வண்டியோட வீடியோஸ் எல்லாமே அடுத்தடுத்து நான் உங்களுக்கு போட்டுகிட்டே வரேன். ஷாப் வீடியோவும் நாளைக்கு போடுறேன் நான். இந்த வண்டி நம்பி யாரும் வர வேணாம். தயவு செஞ்சு வீடியோ லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.